ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. நான் உங்கள் சக்திவேல் பேசுகிறேன். எந்த சேனலில் இணைஞ்சிருக்கிற ஆன்மீக பக்தர் அனைவருக்குமே ரொம்ப நன்றிங்க ஐயா. எல்லாருமே வந்து கால் பண்ணி பேசும்பொழுது ரொம்ப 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 எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியவே கொடுத்ததுங்க. இன்றைய வீடியோவை நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வாழப்பாடியில் இருக்கக்கூடிய முத்துமலை அழகான ஒரு முருகனை தரிசிக்க தான் இன்றைய வீடியோவை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தது வந்துங்க ஐயா, வீரங்கி ஐயனார் அப்படிங்கிற ஆலயத்தை இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருப்பேன். பார்க்க தவறினவங்க கண்டிப்பாக லிங்க்கை வந்து இதில் டிஸ்கஸில் வைக்கிறேன், நீங்கள் தாராளமாக போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு இறைவனை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் எல்லாருமே அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படித்தான் கோயிலுக்கு போய் வணங்கணும் அப்படிங்கிறது விதிமுறைகள் உண்டு. அதை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. டிஸ்கஷன் லிங்க் வைக்கிறேன். சரி நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம இந்த மலேசியாவில் வந்து இந்த முருகனை நம்ம மலேசியாவில் தான் பிரம்மாண்டமான முறையில் பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அங்கே தான் இந்த கோயிலை பார்த்துருப்பாங்க நிறையா பேர். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில், அதுவும் நாமக்கல் சேலம் மாவட்டத்தில் வந்து வாழப்பாடி அப்படிங்கிற ஒரு கிராம சிறிய சின்ன ஊரில் தான் வந்து இந்த முத்துமலை முருகனை அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வந்து மலேசியாவில் இருக்கிற முருகனை அப்படியே கொண்டு வந்து வச்சதை போலவே எங்கள் கண்ணுக்கு விருந்தாளிச்சுதுங்க. அவ்வளோ ஒரு அழகான அழகு. சரியான வெயிலுங்க. வெயில்னா வெயில் அப்படியாப்பட்ட வெயில் தான். என்ன பண்ணுறது, இருந்தாலும் நம்ம கடந்து போக வேணும். நம்ம முன்ன நான் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி கஷ்டத்தெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. இறைவனை தரிசிக்கிறதெல்லாம் க கஷ்டத்தையோ கண்ணீரையோ நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா மன நிம்மதியோட சந்தோஷத்தோட அங்கே இரு நம்மளுடைய கவலைகள்லாம் பூரா அந்த கோயிலை விட்டுட்டு வந்துடணும். அப்படி தான் நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கும் போகணும். அப்படி தான் நாங்களும் நினச்சிட்டு போனோம். எங்கள் மன நிம்மதி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அங்கே போய் நம்ம அந்த இறைவனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இப்போ இந்த மலேசியா முருகனை வந்து கா கோயில் பார்த்தீங்க அப்படின்னா கருவறை வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சிலையாக இருக்கும். ஆனால் இந்த முருகன் கோயிலை அந்த கருவறை கோபுரம் தெரியுது இல்லையா, அதுக்கடியில் ஆள் உயரத்துக்கு பிரம்மாண்டமான முறையில் அழகாக காட்சி கொடுத்தது. கண்ணுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்தது. நாங்கள் எந்த ஒரு கட்டணமும் கட்ட கிடையாது. இருந்தாலும் நாங்கள் இலவசமாக தரிசனம் பண்ணணும், எங்களுக்கு அனுமதி இருந்தது. ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமும் கிடைச்சிது. இப்படி வந்து ஏழையோட மக்களை சந்தோஷப்படுத்தணும்னா ஒவ்வொருத்தோடைய ஒவ்வொரு ஆலயத்தினுடைய நிர்வாகமும் இந்த மாதிரி ஃப்ரீ தரிசனத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி மக்கள் எவ்வளோ மக்கள் போனாலும் மக்கள் வெயிட் பண்ணி அந்த ஃப்ரீ ஃப்ரீயாக பார்க்கக்கூடிய இறைவனுடைய தரிசனத்தை கண்டிப்பாக பார்த்து பலனடையணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். அனைவருமே நீங்கள் எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு வேணாலும் இருங்க, ஃப்ரீயாக போய் பார்க்குற சந்தோஷம், நம்ம வெயிட் பண்ணி அந்த இறைவனை பார்க்குற சந்தோஷம், மன நிம்மதி எதுலேயுமே கிடைக்காதுங்க. அப்படி ஒரு சந்தோஷம். அப்போ அந்த இறைவன் நமக்கு கண்டிப்பாக வந்து காட்சி கொடுத்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வரனை கண்டிப்பாக நம்ம நினச்ச காரியத்தை நிறைவேற்றுறதுக்கு அதுதான் ஒரே வழி. நீங்கள் எத்தனை கோடி கணக்கில் கொட்டி குமிச்சா கூட உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும்னா கிடைக்கவே கிடைக்காது. அதெல்லாம் வந்து சும்மா விஷயம், எல்லாரும் சொல்கிறது. மன நிம்மதிக்காக காசை போட்டு போய் பார்த்துட்டு வர்றதெல்லாம் மன நிம்மதிக்கு தான் நான் தவிர இறைவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்காது. இதுதான் உண்மையான சம்பவம். சரி நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வாழப்பாடியில் இருக்கிற முத்துமலை முருகனை அழகாக தரிசனம் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக பார்த்து தெ பலனடையுங்க. நிறைய பேர் வந்து போகாதவங்களே ஏகப்பட்ட பேர் இருப்பீங்க. தெரியாத சில பேர்கள் இன்னும் இருக்கிறாங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த கோயில்கள் வந்து புகழ்ச்சி ஆனாலும் சில பேர்கள் இன்னும் போய் பார்க்காதவங்களாம் இருக்கிறாங்க. வீடியோவில் பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு காலத்துக்கு கண்டிப்பாக இந்த கோயிலோட இறைவனை போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அன்பான வேண்டுகோளாக ஒரு ஆசைகளாக இருக்குது. இப்படி அடுத்து அடுத்து வந்து இறைவனை பற்றியோ மூலிகை பற்றியோ சில அதிசயங்களை பற்றியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் இடம்பெற்று வரும். அது வரைக்கும் காலம் வர வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்களும் காத்திருங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை வந்து மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோலாம் இறைவனுடைய பற்றி புகழ்ச்சியாக பேசக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் கண்டிப்பாக வந்து இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய அன்பான கருத்துக்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். கொல்லிமலைக்கு வந்து ஒரு கொல்லிமலை சின்ன சின்ன விஷயத்த ஒன்று சொல்கிறேங்க. நிறைய பேர் கால் பண்ணி கொல்லிமலை போகணும், எங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறீங்களா காட்டுறீங்களான்னு நீங்கள் நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. கொல்லிமலை போகிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு வீடியோ போடுவோம். எல்லாருமே அதில் வந்து பார்க்குறதுக்கு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக தாராளமாக வந்து பார்க்கலாம். பல அதிசயமான மூலிகை, பல அதிசயமான குகைகள், பல கோவி கோவில்கள் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த கொல்லிமலையில் வந்து என்ன ஃபேமஸுங்க ஐயா அப்படின்னு சில பேர் நிறைய பேர் கேட்பீங்க, கேட்டிருக்கிறாங்க. ஃபேமஸ்ஸு வந்து குகைகள், மூலிகை, அருவிகள், கோவில்கள், பட்டை சோம்பு, சீரகம், கடுகு, மிளகு இதெல்லாம் வந்து கொல்லிமலையில் ரொம்ப ஃபேமஸுங்க. அதனால் நிறைய பேர் அதுக்குன்னு ஒரு தனி சந்தை கூட போட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் விரும்பணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கஸில் வந்து நம்பரும் வைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி கேட்கலாம். தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய இதுக்கு மேலே ஏதாவது டவுட்டு சந்தேகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எங்கள்கிட்ட கால் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு விவரத்தையும் விளக்கத்தையும் கொடுக்குறோம்.
நிறைய இப்போ வந்து எவ்வளவோ பேர்கள் வந்து பல கோயில்கள்லாம் போவீங்க. அதனால் இந்த முத்துமலை முருகனையும் வந்து ஒரு முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறத நான் அம்போட கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். இது போல் வந்து உங்கள்கிட்ட உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு அதிசயம் சம்பவங்கள், அதிசயமான கோவில்கள் இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு சம்பவம் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னா அதுக்காகவே நான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸில் வந்து நம்பர் வைக்கிறேன். உடனடியாக எங்களுக்கு கால் பண்ணி கூப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு இறைவன் வெளிப்படுத்தாமல் இருந்தது அப்படின்னா விஎம் யூடியூப் சேனலில் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்குது. உங்கள் கோயிலை உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு, அறிமுகப்படுத்துறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் நிறையா பேர் இன்னொரு விஷயத்துலையும் கேட்குறாங்க, வந்து எங்களுடைய விளம்பரங்களை நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போங்க ஐயா. நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா தான் நாங்கள் விளம்பரத்தை கொடுப்போம். சில பேர்கள் வந்து கேட்டுட்ருக்கிறாங்க. சில நம்ம முக்கியமாக தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மட்டும் சில வீடியோவுக்கு வந்து நாங்கள் வந்து விளம்பரத்தை கொடுத்துருக்குறோம். உங்களுடைய இதுக்கு மேலே வந்து நீங்கள் விளம்பரத்தை கொடுக்கணும் அப்படின்னா அரசாங்கத்துக்கு வந்து சட்டத்துக்கு விரோதமான வீடியோவாக இருக்கக்கூடாது. சட்டத்துக்கு விரோதமான வந்து நீங்கள் கண்டிப்பாக விளம்பரங்களாக இருக்கக்கூடாது. மெயினாக யாருடைய மனசும் பாதிக்கக்கூடாது. உங்களுடைய விளம்பரத்தை பார்த்து யாரும் மனசுடைய மனசுக்கு பாதிக்கக்கூடாது. நீங்கள் வந்து அரசியல் வீடியோ கண்டிப்பாக இதில் இருக்கவே கூடாது. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மனசில் நினச்சிக்கங்க. மற்றபடி நீங்கள் எந்த ஒரு விளம்பரம் வேணும்னாலும் கண்டிப்பாக நாங்கள் இந்த வீடியோவில் பதிவு பண்ணி உங்களுக்காக கொடுப்போங்கிறத அம்போட கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.